நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக மற்றும் நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான விளையாட்டுப் போட்டி ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் நகர விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் இளவரசன் முன்னிலையில் கிரிக்கெட், வாலிபால், கபடி, ஓட்டப்பந்தயம் ஆகிய போட்டிகள் ஆண்கள் மற்றும் பெண்கள் இரு பிரிவினருக்கும் விளையாட்டுப் போட்டியை ஜோலார்பேட்டை நகரமன்ற தலைவர் காவியா விக்டர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார்கள். மேலும் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் மாவட்ட அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெறுவார்கள். மேலும் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசுகள் வழங்க உள்ளனர். உடன் நகர அவைத்தலைவர் மகேந்திரன், நகர துணை செயலாளர் வசந்தகுமார், சுரேஷ்குமார், நகர மன்ற துணை செயலாளர், நகர மன்ற துணைத் தலைவர் இந்திரா பெரியார்தாசன், நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ரகு, மாவட்ட பிரதிநிதிகள் பாஸ்கர், சம்பத் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.
விளையாட்டுப் போட்டிகளை சிறப்பாக நடைபெற்று நடைபெற்று நம்முடைய பகுதியில் உள்ள மக்கள் இதில் வெற்றி பெறும் அணி அடுத்த கட்டமாக மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொண்டு மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டியிலே வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டியிலே பங்கு பெற்று வெற்றி பெற்று நம்முடைய தலைவருடைய கையிலே பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.